வணக்கம், இது news18 Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வங்கக்கடலில் நாளை உருவாகிறது ஃபெங்கல் புயல். தமிழக கடற்கரையை நோக்கி வரும் என வானிலை மையம் கணிப்பு. மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், காரைக்கால் மாவட்டங்களில் இன்று அதி கனமழைக்கு வாய்ப்பு. நாளை கடலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் மாவட்டங்களுக்கும் ரெட் அலர்ட். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று முதல் 3 நாட்களுக்கு மிக கனமழை பெய்யும். சென்னை வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தமிழகத்தில் 11 மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி மாவட்டத்தில் இன்று மிக கனமழை பெய்யலாம். கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி மற்றும் தூத்துக்குடியில் கனமழைக்கு வாய்ப்பு. நாளை டெல்டா மாவட்டங்கள் உட்பட 10 மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும். ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, திருச்சி உட்பட 7 மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யலாம் எனவும் வானிலை மையம் அறிவிப்பு. கனமழை எச்சரிக்கையை முன்னிட்டு பல்வேறு துறை அமைச்சர்கள், அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ஆலோசனை. கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை, திருவாரூர் ஆட்சியர்களுக்கு காணொலியில் அறிவுரைகள் வழங்கினார். கனமழையின் போது மக்களை தாழ்வான பகுதிகளிலிருந்து முன்கூட்டியே நிவாரண முகாம்களுக்கு அழைத்து வர வேண்டும். பயிர்கள் சேதமுறாமல் இருக்கவும் மின் வசதி தடையின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்கவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தல். விழுப்புரம் மாவட்டத்தில் நவம்பர் 28, 29 தேதிகளில் நடக்கவிருந்த முதலமைச்சர் ஸ்டாலினின் அரசு நிகழ்ச்சி மற்றும் கள ஆய்வுக் கூட்டம் ரத்து. தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. சுரங்கப்பாதைகள், மேம்பாலங்களின் கீழும் தண்ணீர் தேங்கியிருந்தால் பேருந்துகளை மாற்று வழியில் இயக்க வேண்டும். புயல் எச்சரிக்கையை முன்னிட்டு SETC மற்றும் தொலைதூர பேருந்து ஓட்டுநர்களுக்கு அரசு அறிவுறுத்தல். புயல் காற்றால் தமிழ்நாட்டு பகுதிகளுக்கு பாதிப்பு இருக்காது, மழை நீடிக்கும் என்றும் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் நியூஸ் 18க்கு பேட்டி. திருவாரூர் மாவட்டத்தின் பல பகுதிகளில் நீடிக்கும் கனமழை. நாகை மாவட்டத்திலும் தொடரும் மழையால் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு.
கடலூரில் பேருந்து நிலைய பகுதியில் தேங்கிய மழைநீர். மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்ததால் மக்கள் தவிப்பு. பூம்புகார் சுனாமி குடியிருப்பு பகுதிகளை மழைநீர் சூழ்ந்ததாக நியூஸ் 18 வெளியான செய்தி. மழைநீரை அகற்ற மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை. மிதமான மழை பெய்து வரும் நிலையில் குளுகுளு சூழல். சென்னையில் 8 இடங்களில் ஆவின் பாலகங்கள் 24 மணி நேரமும் செயல்படும். அம்பத்தூர், அண்ணாநகர், சோழிங்கநல்லூர் பாலகங்கள் நாள் முழுவதும் திறந்திருக்கும் என அறிவிப்பு. சென்னை வியாசர்பாடியில் மழையால் பட்டாசு போல் வெடித்த மின் மாற்றி.
தண்ணி பட பட அது இன்னும் இதுவாகுதுண்ணா.
அச்சமடைந்து ஓட்டம் பிடித்த மக்கள். தேர்தல் ஆணையம் நேர்மையாக சுதந்திரமாக செயல்படுகிறது. தோற்றவர்கள்தான் வாக்குப்பதிவு இயந்திரம் மீது குற்றம் சாட்டுகிறார்கள் என ஆளுநர் RN Ravi பேச்சு. நெட்ஃபிளிக்ஸில் ஒளிபரப்பாக போகும் நாக சைத்தன்யா சோபிதா திருமணம் 50 கோடி ரூபாய்க்கு உரிமை விற்கப்பட்டதாக தகவல். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலம் நாளை புயலாக வலுப்பெற்று தமிழ்நாடு கடற்கரை பகுதிகளை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. இது நாளை புயலாக வலுப்பெறும் என்றும் ஃபெங்கல் என்று பெயரிடப்பட்டுள்ள புயல் அடுத்த 2 நாட்களில் தமிழ்நாடு மற்றும் இலங்கை கடற்கரையை நோக்கி நகரும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் நாளை இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அதன்படி மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள இடங்களில் முன்கூட்டியே நிவாரண முகாம்களுக்கு மக்களை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட 6 மாவட்ட ஆட்சியர்கள் காணொலி வாயிலாக கலந்து கொண்டனர். அப்போது ஜேசிபி இயந்திரங்கள், படகுகள், ஜெனரேட்டர்கள், மர அறுப்பான்கள் உள்ளிட்டவை தயார் நிலையில் இருப்பதாக ஆட்சியர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களை முன்கூட்டியே நிவாரண முகாம்களுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றும் மின்சார வசதி தடையின்றி கிடைக்க தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாநில பேரிடர் மீட்புக் குழுவும் விரைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆவடி, தாமரைப்பாக்கம், திருநின்றவூர், திருமழிசை, மப்பேடு, கடம்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. இந்நிலையில் சீர்காழியை அடுத்த பூம்புகார் சுனாமி குடியிருப்பு பகுதியில் தேங்கியிருந்த மழைநீர் நியூஸ் 18 தொலைக்காட்சி செய்தி எதிரொலியாக அகற்றப்பட்டது. பூம்புகாரில் விடியற்காலையிலிருந்து கனமழை கொட்டியது. இதனால் அங்குள்ள சுனாமி குடியிருப்பு பகுதியில் 100க்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்தது. இதுகுறித்து நியூஸ் 18 தொலைக்காட்சியில் செய்தி வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, வட்டாட்சியர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவரிடம் தொலைபேசி வாயிலாக தண்ணீரை அகற்ற அறிவுறுத்தினார். அதன் அடிப்படையில் பொக்லைன் இயந்திரம் மூலம் வடிகால்களை தூர்வாரி மழைநீரை வடிய வைக்க ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்தது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் 1 மணி நேரத்திற்கும் மேலாக இடி மின்னலுடன் கனமழை கொட்டியது. இதனால் சாலைகள் சேரும் சகதியுமாக காட்சியளித்தன. கொடைக்கானல் மலைப்பகுதியில் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. எனினும் மழையில் நனைந்தபடி சுற்றுலா பயணிகள் படகு மற்றும் குதிரை சவாரி மேற்கொண்டனர். நாகை மாவட்டம் திருக்குவளையில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் 300 ஏக்கரில் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சாய்ந்து நீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம், திருவிடைமருதூர், பாபநாசம், ஐயம்பேட்டை, அம்மன்பேட்டை, திருவையாறு, செங்கிப்பட்டி, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், பேராவூரணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. காலை முதல் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பரபரப்பாக காணப்படும் பெரும்பாலான சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. மயிலாடுதுறை மாவட்டத்தில் செம்பனார் கோயில், திருக்கடையூர், பொறையார், குத்தாலம், மங்கைநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. தரங்கம்பாடியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது.